Hello everyone. So இந்த வீடியோவில் தமிழ் பாடத்தில் முக்கிய வினாக்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்விற்கு தேவையான முக்கிய வினாக்கள் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கிறது வந்து பார்க்கலாம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறியவர் ஔவையார். மூதுரையின் ஆசிரியர் ஔவையார். மூதுரை என்னும் சொல்லின் பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. பொருள் தருக. மாசற குற்றம் இல்லாத, தேசம் நாடு. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. பிரித்து எழுதுக. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற. சேர்த்து எழுதுக. குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர், சிறப்பு ப்ளஸ் உடையார் சிறப்புடையார். ஔவையார் இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி, நல்வழி, மூதுரை, கொன்றைவேந்தன். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். கல்வி அழகே அழகு என கூறும் நூல் நாலடியார். எளிய தமிழில் சமூக சீர்திருத்தங்களை கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது, நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராசர். கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை மனதார பாராட்டியவர் பெரியார். காமராசர் கொண்டு வந்த திட்டங்கள் மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம். காமராசர் பல்கலைக்கழகம் எங்குள்ளது? மதுரை. யாருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம்? காமராசர். காமராசருக்கு நடுவண் அரசு வழங்கிய விருது பாரத ரத்னா, ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஏழைகளின் பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், கருப்பு காந்தி என்றழைக்கப்படுபவர் காமராசர். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று கூறியவர் ஔவையார். ஆசிய கண்டத்தில் இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? இரா அரங்கநாதன். சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது என்ன? ச ரா அரங்கநாதன் விருது. சரியா தவறா என கூறுக. அண்ணா நூற்றாண்டு நூலகம் தரைதளத்தோடு ஏழு அடுக்குகளை கொண்டது. தவறு. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. சரி.
கீழ்திசை சுவடுகள் கீழ்திசை சுவடிகள் உள்ள தளம் நூலகத்தில் எது? ஏழாவது தளம். மின் நூல்களும் மின் இதழ்களும் ஏழாவது தளத்தில் உள்ளன. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆற்றுணா வேண்டுவது இல் இப்பழமொழி அடிகள் கூறுவது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். சரியா தவறா என கூறுக. சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள் தரைதளத்தில் உள்ளன. சரி. மூன்றாம் தளத்தில் தமிழ் நூல்கள் உள்ளன. தவறு. கணிதம், அறிவியல், மருத்துவ நூல்கள் ஆறாம் தளத்தில் உள்ளன. தவறு. கல்வி தொலைக்காட்சி நூலகத்தின் அலுவலகம் எட்டாம் தளத்தில் உள்ளது. சரி. சொற்களை திருத்தி எழுதுக. வென்றான், ரா பாருங்க, இங்கே வென்றான். மண்டபம், இன் பாருங்க, இங்கே மூணு சுழி இன் மண்டபம். தென்றல், இன், இங்கே தென்றல். நன்றி, ரீ பாருங்க, இங்கே நன்றி. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இன எழுத்துக்களை கூறவும். ஐ, இ, ஔ, உ, ங், இக், ம், இப், இன், it, இன், இர். கலைச்சொற்கள் கூறுக. கலைச்சொல் கூறுக. மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின்தூக்கி லிஃப்ட். ஆசாரக்கோவை கூறும் நல்லொழுக்கங்கள் எவை? எட்டு. ஆசாரக்கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. பொருள் தருக. ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை ஆகும். சேர்த்து எழுதுக. அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. பிரித்தெழுதுக. நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. கைப்பொருள் கை கூட்டல் பொருள்.
தொகைச்சொல் அறிக. முத்தேன் கொம்புத்தேன் மலைத்தேன் கொசுத்தேன். ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? நூறு. பொருத்துக. தன் தாய் குழந்தையை எவ்வாறு பாராட்டுகிறாள்? சேர நாட்டில் முத்தேனே, சோழ நாட்டில் முக்கனியே, பாண்டிய நாடு முத்தமிழே. பொருள் தருக. தாள் நாக்கு, பண் இசை, பார் உலகம், நந்தவனம் பூஞ்சோலை. எதிர்ச்சொல் தருக. உதித்த மறைந்த. பொங்கல் விழா தமிழர் திருநாள் என்று போற்றப்படுகிறது. உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர், தை திங்களில் அறுவடை செய்வர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என கூறும் நூல் நன்னூல். பொங்கல் என்பதன் பொருள் பொங்கி பெருகி வருதல். பிரித்து எழுதுக. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. சேர்த்து எழுதுக. வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி. திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுவது தை இரண்டாம் நாள். மாடு என்ற சொல்லின் பொருள் செல்வம். மாடுகளை அடக்கித் தழுவும் வீர விளையாட்டின் பெயர் மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல், மாடு பிடித்தல். நடப்பு ஆண்டின் திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ளஸ் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. எந்த வருடத்துக்கு கேட்குறானோ அந்த வருடத்துக்கு கூட முப்பத்தி ஒன்று ஆட் பண்ணிக்கணும். நடப்பு ஆண்டின் அப்படின்றப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டல் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. பொறுத்துக. மக மகர சங்கராந்தி ஆந்திரம் மற்றும் கர்நாடகாவில் கொண்டாடப்படுவது. லோரி பஞ்சாப், உத்தராயன் குஜராத், ராஜஸ்தான். கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழாக்காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பிரித்து எழுதுக. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. சேர்த்து எழுதுக. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும். பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். மற்போரில் சிறந்தவன் என்பதால் நரசிம்மவர்மன் மாமல்லன் எனப்பட்டான். மாமல்லபுர சிற்பங்கள் நான்காம் தலைமுறையில் உருவாக்கப்பட்டன. பகீரதன் தவம் எனப்படுவது அர்ஜுனன் தபசு. ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல அமைக்கப்பட்ட பாறை எது? அர்ஜுனன் தபசு. மாமல்லபுரத்தில் எத்தனை வகை சிற்பக்கலை வடிவமைப்புகள் உள்ளன? நான்கு. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் இங்குள்ளது. மகாபலிபுரம். சிற்பக்கலைகள் நிறைந்த மகாபலிபுரத்தை ஆதிகாலத்தில் மாமல்லபுரம் என்றழைத்தனர். அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி உள்ள பாறைகள் புடைப்புச் சிற்பங்கள் ஆகும். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நா பிறக்கிறது. இவற்றின் பெயர்களை கூறவும். நா டன்னகரம், நா தன்னகரம், நா ரன்னகரம். நாவின் நுனி மேல்நோக்கி வளைந்து வருவதால், மேல்நோக்கி வளைந்து வருடுவதால் ழகரம் தோன்றும். நாவின் நுனி மேலன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரா பிறக்கிறது. சரியான விடையை தேர்ந்தெடு. பூ மணம் வீசும். பறவை வானில் பறந்தது. ரா பாருங்க, அங்கே நா பாருங்க. கடலின் வேறு பெயர் பறவை. ரா பாருங்க. இலைக்கு வேறு பெயர் தழை. மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. என் மூணு சுழின்னு இருக்குது, அப்போது ரெண்டு சுழின். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசியன அப்படிங்கிறது இல்லாமல் வீசியது அப்படிங்கிறது வரணும். தேர் திருவிழாவிற்கு சென்றனர். தேர் திருவிழா இல்லை, திருவிழாவிற்கு சென்றனர். இன்னும் வந்து ரெண்டு சுழினா சென்றனர். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. லா பாருங்க. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? எட்டு. கலைச்சொல் கூறுக. ஸ்கல்ப்சர் சிற்பங்கள், ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. கோடிட்ட இடத்தை நிரப்புக. வெள்ளத்து அனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அனையது உயர்வு. விருந்து என முடியும் குறள். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் ஊக்கம் அசைவிலா உடையான் உழை. சரியான குறள் ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உழை. உள்ளுவது உயர்வுள்ளல் எல்லாம் மற்றது தள்ளாமை தள்ளினும் நீர்த்து. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எதுகை மோனை சொற்களை எழுதுக. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். எதுகை இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது. உள்ளத்தால் கள்ளத்தால். மோனை முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. உள்ளத்தால் உள்ளலும். முடியரசினின் இயற்பெயர் துரைராசு. சமர் என்பதன் பொருள் போர். பொருத்துக. மரம் வீரம், களம் கப்பல், ஆழி கடல், கழனி வயல். பொருள் தருக, பொருத்துக. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் முடியரசன். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் என்றவர் பாரதியார். இவற்றுள் முடியரசன் எழுதாத நூல் எது? பூங்கொடி, தேன்மழை, வீரகாவியம், காவியப்பாவை. தேன்மழை எழுதாத நூல். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். பிரித்தெழுதுக. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. சேர்த்தெழுதுக. நாடு கூட்டல் என்ற நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேரி, பெருமை கூட்டல் வானம் பெருவானம், அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. நெய்த நில மக்கள் பரதவர் பரத்தியர் எனப்படுவர். நெய்தல் நில பூ தாழம்பூ. நாட்டுப்புற இயல் நூல் எழுதியவர் சு. சக்திவேல்.
பொருத்துக. விடிவெள்ளி விளக்கு, மணல் பஞ்சுமெத்தை, புயல் ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை. பொருளை விற்பவரை வணிகர் என்றும் வாங்குபவரை நுகர்வோர் என்றும் கூறுவர். பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் என கூறும் நூல் அகநானூறு. வணிகர்கள் வண்டிகளில் பொருள்களை ஏற்றி குழுவாகவே வெளியூருக்குச் செல்வர். இக்குழுவை வணிகச் சாத்து என்பர். தமிழ்நாட்டின் தலைசிறந்த துறைமுக நகரம் பூம்புகார். பாலொடு வந்து கூழொடு பெயரும் எனும் நூல் குறுந்தொகை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என பாராட்டப்படுபவர் வணிகர். பாராட்டும் நூல் பட்டினப்பாலை. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் கண்ணாடி, கற்பூரம், பட்டு. அரேபியாவிலிருந்து வாங்கப்பட்டவை குதிரைகள். தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. தன் நாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளைச் சாற்றி என கூறும் நூல் நற்றிணை. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்றவர் ஔவையார். பொருத்துக. கடல் பள்ளிக்கூடம், அலை தோழன், இடி கூத்து, கதிர் கூரை. பிரித்து எழுதுக. மின்னணு மின் கூட்டல் அணு, விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. சேர்த்து எழுதுக. வாணிகம் கூட்டல் சாத்து வாணிகச் சாத்து, பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. தமிழ்ச்சொல் எழுதுக. பேங்க் வங்கி, செக் காசோலை, கரன்சி நோட் பணத்தாள், இ காமர்ஸ் மின்னணு வணிகம். அண்மை சுட்டு எழுத்து ஈ, சேமை சுட்டெழுத்து ஆ. வினா எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து ஆ, ஓ. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. கலைச்சொல் தருக. கன்சியூமர் நுகர்வோர், வாயேஜ் கடற்பயணம், மர்ச்சன்ட் வணிகர், ஃபெர்ரிஸ் பயணப்படகுகள்.
சரியான விடையை தேர்ந்தெடு. என் வீடு அது உள்ளது, அங்கே உள்ளது. சரியான விடை அங்கே உள்ளது. தம்பி இவர் வா, இங்கே வா. இங்கே வா என்பது சரியான விடை. யார் யாது தெரியுமா, அவர் தெரியுமா. யார் அவர் தெரியுமா என்பது சரியான விடை. சுட்டெழுத்துக்கள் எவை? அ, இ, உ. தற்போது வழக்கில் இல்லாத சுட்டெழுத்து உ. இவற்றின் பெயர்களை கூறுக. லா வகர லகரம், லா நகர லகரம், ழ மகர ழகரம், ர இடையின ரகரம், ர வல்லின ரகரம். நன்றி.